ஒர்க் பண்ணது?
சி நைன்டி சிக்ஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ நைன்டி சிக்ஸ் ஒரு சர்ப்ரைஸாக வந்துச்சு. யதார்த்தமாக போய் பார்த்து அழுதுகிட்டு அப்படியே தோ தொண்டையில் அப்படியே துக்கம் அடைக்க ஓவர்வெல்ம்டாக எல்லாரும் வெளியில் வந்திருப்போம். ஸோ அந்த நைன்டி சிக்ஸோடைய இயக்குனர் பிரேம், my friend. So அவருடைய அடுத்த திரைப்படம். ஸோ இதோடைய ஸ்கிரிப்ட் படிக்கும் போதே வந்து ரெண்டு நாளைக்கு பேச்சு வரல, அப்படிதான் இருந்தது. அவர் உடனே வேற ஃபோன் பண்ணி கேட்டார் எப்படி இருக்குன்னு, பேச்சு வரல. So it's a very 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 soulful movie. இதுதான் அதோட இமோஷன் இல்லை அதுதான் அதோட இமோஷன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதுலேருந்து ஏதோ ஒன்று எடுத்துக்குவீங்க. நைன்டி சிக்ஸில் நமக்கு நடந்த அந்த ஒரு அனுபவம் இதில் வந்து ரிப்பீட் ஆகும் வேற ஒரு டைமென்ஷனில். So it is a theatre experience. It is an experience to watch with friends, family, group, solo. இந்த மாதிரி நிறைய தடவை நம்ம மூவிஸ் போ மூவியை போய் பார்க்க வேண்டியிருக்கும். லைக் கண்டிப்பாக ஒரு தடவை சோலோவாக பார்க்கணும், அப்போ தான் நமக்குள்ளே என்ன இறங்குது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். So it's a variety of emotions that we can promise you.
That's so nice. அதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஃபீலிங் ரொம்ப ஒரு ரொம்ப ஆழமா உள்ள போயிட்டோம். அந்த ஆழம் இங்க ரிப்பீட் ஆகுமா அப்படின்னு நீங்க ஆகுன்ட்டீங்க, அதுவே எங்களுக்கு போகும்.
பயங்கர ஆழமா என்னென்னமோ பண்ண போது பாருங்க.
டிக்கெட் டிக்கெட் வந்து புக் பண்ணிடுறோம் இப்பவே. அண்ட் அதாவது ஊருக்கே மாப்பிள்ளை இப்படிதான்ப்பா வேணும் அப்படின்னு வந்து பல வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு முகம் அப்படின்னா அவர் தான். மாப்பிள்ளை பார்த்தா அரவிந்த் சுவாமி மாதிரி பாருங்க, இல்லை வேணவே வேணாம் அப்படின்னு சொல்ற பொண்ணுங்களும் சரி, எனக்கு அரவிந்த் சுவாமி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்கிற மாமியார்களும் சரி, இந்த மாதிரி இருக்கும்போது அவரே உங்களுக்கு மாப்பிள்ளையா வந்திருக்காரு இந்த படத்துல. அவரோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ரைட். ஸோ நீங்க சொன்னதுதான். கேர்ள்ஸை பார்த்தா கேட்போம், என்ன நீ பெரிய ஐஸ்வர்யா ராயான்னு. ஆம்பளைங்களை பார்த்தா என்ன உனக்கு அரவிந்த் சாமி நினப்பா அப்படின்னு கேட்போம்.
சரி, அதேதான்.
So I think many many years back நான் காலேஜில் இருந்தப்போ சார் வந்து எங்கள் காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்திருந்தார். ஸ்கூல்ல இருந்து காலேஜில் அப்போ தான் தெரியுமே, இப்போவும் இப்போவும் சரி அப்போவும் சரி, he was like everybody's favourite, especially women of all ages.
Yes,
So அப்போது காலேஜில் இருந்தப்போ சார் வந்து கெஸ்ட்டாக வந்தார். ஸோ அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் அன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸ் நடக்கலை, எல்லாரும் ஆடிட்டோரியம் நோக்கி ஓடினாங்க, டீச்சர்ஸ் உட்பட. நான் நான்லாம் கொஞ்சம் படிப்பிஸ்ட் கேஸு, ஓட்டப்பந்தயத்தில் முன்னாடி வர முடியல. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிப்பிஸ்டில் அறிவால நாங்கள் ஒரு பிளான் போட்டோம், நம்ம செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்கலாம், டாப் ஆங்கிளில் பார்க்கலாம்.
drone shot sir.
ஒன்றும் தெரியல. சரி மொட்டை மாடியில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மொட்டை மாடிக்கு போய் எட்டி பார்த்தோம். சாருடைய சுண்டு விரல் கூட பார்க்க முடியல.
அன்னைக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட். அதுக்கப்புறம் கட் பண்ணா டூ டிலேருந்து கால் வருது. ஒரு கேரக்டர் ஹேமா, ஹேமா கேரக்டர்னா நான் ஸ்கிரிப்ட் வாசிச்சிருந்தேன். எனக்கு படபடன்னு ஒரே டவுட்டு. சாரை கூப்பிட்டு கேட்டேன், சார் அது நிஜமாவே நான் தான் பண்றேனா அப்படின்னு. ஆமா நீங்க தான் பண்றீங்க அப்படின்னாங்க. So that's how it happen. So working with sir, தூரத்துல இருந்து பார்க்கறதே வந்து it's like it's so good and yeah, it was an amazing work experience with Aravind sir.
ஐயோ, அதான அந்த dream come true moment வந்து
Thank you so much.
அது ஒரு நல்ல விஷயம். ஒரு விஷயம் நமக்கு இடம் தள்ளி போகுது, சுண்டு விரலை கூட பார்க்க முடியலங்கிறதுனால தான் இன்னைக்கு பக்கத்துல உட்கார்ந்து நடிச்சிருக்காங்க.
இதுல இருந்து
இதுவே அவர் முகத்தை பார்த்திருந்தா மேபி நடந்திருக்காது.
யா எங்களுக்கு எங்களுக்கு காலேஜ்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. எங்க ஒரு எங்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாம். அதுல இப்போ ஒரு எட்டு பத்து பேர் என்கிட்ட பேசுறது இல்ல.
நீங்க இவரோட நடிக்கிறீங்கங்கிறதுனால என்ன சார் இது?
ஆமா, உடனே மெசேஜ் போட்டேன்ல, எல்லாம் பாய்காட் பண்ணி பிளாக் பண்ணிட்டாங்க. என்ன
சார், ஆல்வேஸ் பிரேக்கிங் ஹார்ட்ஸ். இது பாருங்க, பிரேக்கிங் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது விமன் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. இது என்ன என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரே சார், சார் மூஞ்சி செவந்து செவ செவன்னு.
அவருக்கு எப்பவுமே செவந்துதாம்மா இருக்கும். என்னம்மா நீ
அதுவும் கரெக்டு தான். ஓகே, ஸோ இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க தான் சொன்னீங்கல்ல, மங்களகரமா நீ இப்படி இவ்வளோ வந்து பயங்கர மாடர்னா இவ்வளோ செம்மையா இருக்கீங்க. நான் வந்தோடனே சொன்னேன், என்ன இவ்வளோ அழகா இருக்காங்க, எப்பவுமே இப்படியே இருக்காங்க அப்படின்னு.
மீட் மீட் அண்ட் கிரீட்னாங்க, அப்படியே வந்துட்டேன்.
ஆ, செம்மையா இருக்கீங்க. உங்க பெண், உங்க பொண்ணு வந்து இப்போ நாங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். நைன்டி சிக்ஸ்ல நாங்க வந்து பார்த்தோம், என்ன அவங்கள மாதிரியே இருக்காங்க வளர்ந்த மாதிரி அப்படின்னு பார்த்தா அவங்க பொண்ணு தான் அது அப்படின்றாங்க. அந்த மாதிரி அது ஒரு அந்த சோப்பு விளம்பர மம்மி மாதிரி வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ண அக்காவா இது அம்மாவா அப்படிங்கிற மாதிரியே இருக்கீங்களே. How is it possible?
என்ன சார் யாரோ Script கொடுத்த மாதிரியே இருக்கே இது.
லைட்டா அப்படிதான். ஆனா நான் மனசுல ஃபீல் பண்ணதை தான் சொன்னேன். எப்படி எப்படி
அது அப்படியே இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணா அப்படிதாம்மா இருக்கும்.
அந்த மாதிரி.
ஃபீல் பண்ண பண்ண அப்படிதான் இருக்கும். And yeah, I have to mention Karthi because Meiyazhagan script வாசிக்கும் போதே வந்து இந்த கதாபாத்திரம் ஒரு ஒரு சீனும் வாசிக்கும் போது அந்த முக பாவனைகளோட கற்பனை பண்ணி வாசிச்சேன்.
So yes please,
So it was like that. So the character is written for him.
definitely
And teaser பார்க்கும் போதே I can get the vibe of it. So I really can't wait for the film. And எல்லாருக்குமே ஆடியன்ஸில் இது வரைக்கும் தமிழ் திரைப்படங்கள் பார்த்த எல்லாருக்குமே கார்த்தி இந்த படத்துல பண்ண ஒரு character will be one of their favourites, most ஃபேவரட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. And I am sure he is done great justice to the character.
definitely.
Can't wait to watch you.
எனக்கு நான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஃபேவரட் பார்ட் சார் வந்து அரவிந்த் சார் வந்து நான் கேட்டேன்னா சொல்லுவார், ரொம்ப க்யூட்டாக இருந்தது சார். ஆக்சுவலாக ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நானும் ஆடியன்ஸ் மாதிரியே வெயிட் பண்ணுறேன் டுவெண்ட்டி செவன்த்காக படம் பார்க்கணுன்னு. நைன்டி சிக்ஸ் எப்படி மேஜிக் பண்ணதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது எப்படி என்ன பண்ண போகுதுன்னு நானும் வெயிட் பண்ணுறேன். ஆல்ரெடி மியூசிக் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆல்பம் இவ்வளோ பிடிச்சிருக்கு. அதுக்கு பிரேம் சாருக்கு, கோவிந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோ சோல்ஃபுல்லான மியூசிக். கமல்ஹாசன் சாரோட சாங் அண்ட் அருள்மை சாங் வந்து நெக்ஸ்ட் லெவலாக இருக்குது சார்.
நான் வந்து ஒன் ஹவர் அழுதுட்டே இருந்தேன். அருள்மை song, I don't know why, அது ப்ளே லூப்ல அப்படியே வந்துட்டே இருந்தது. அப்படியே தெரியல எனக்கு. நான் தெரியாம என் சின்ன வயசு சின்ன வயசுக்கு போயிட்டேன். அம்மா ஞாபகம் வந்துட்டாங்க. அஹ் அந்த பியூர் லவ் வந்து நான் அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை சார் இப்போ வரைக்கும். அது ஆக்சுவலாக சேட் தான். அஹ் இது வரைக்கும் அஹ் நான் தேடிட்டே இருக்கேன், அந்த பியூர் லவ் எனக்கு கிடைச்சது இல்லை. ஸோ அவ்வளோ டச் பண்ணது. இந்த மூவி என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. அந்த சாங்கே அவ்வளோ டீப்பாக இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலி. நான் ஒரு பாட்டாக இருக்கேன் இந்த படத்துலன்னு. யா.
ஐயோ, எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நீங்க இந்த படத்துல ஒரு பார்ட்டா இருக்கிறது. அண்ட் சக்திவேலன் சார் சொன்ன மாதிரி நம்ம ஊருக்கே வந்து கூட்டிட்டு போற மாதிரி ஒரு அருமையான கதை. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து சில ஞாபகங்கள்லாம் வந்திருக்கும்ல, மெமரிஸ் ஃப்ரம் சைல்ட்ஹுட். உங்களுக்கு ஊர் கனெக்ட் ஏதாவது ஒன்று கிடைச்சுதா?
சைல்ட்ஹுட்டா ஆக்சுவலாக நாங்கள் சிட்டியில் தான் இருக்கோம், ஹைதராபாத்.
சிட்டியில தான் வந்து சிட்டியில வளர்ந்த பொண்ணு மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே.
ஸோ அதான்
ஸோ அவ்வளோ இமோஷன்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கல்ல, it is a beautiful ride அப்படின்னு சொன்னீங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ரைடு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட.
ஆ
So anything else you want to tell your fans? நிறைய பேருக்கு ரொம்ப நாள் எதுவும் சொல்லாம இருக்கீங்க, டக்குன்னு சொல்லிடலாமா? What you want to tell them?
ஃபேன்ஸ்கா என்ன சொல்லணும், ரொம்ப ரொம்ப thanks. எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இப்போதுக்கும் வந்துட்டே இருக்கும். ரொம்ப பாசிட்டிவாக ஃபீட்பேக் கொடுப்பாரு. நீங்கள் பண்ணணும் பண்ணணும், படம் ஏன் பண்ணலன்னு சோஷியல் மீடியாவில் எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல ஆறு வருஷம் கழித்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவை பார்க்குறதே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஆம், இந்த படம் வந்து போன வருஷம் நவம்பர் பதினேழு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணோம். செப்டம்பர் இருபத்தேழு, ஒரு வருஷத்துக்குள்ளார அந்த படம் ரிலீஸே ஆக போகுது. முதல்ல அதுக்கு டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்லிக்கணும். ஆஹ் சூர்யா சார், ராஜசேகர் சாரில் ஆரம்பித்து மேனேஜர்ஸ் வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து மறக்கவே முடியாது. முதல்ல அவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஆஹ் அதுக்கப்புறம் என்னோட டீம். ஏன்னா இந்த ஷூட் எவ்வளோ என்ஜாயபுளாக இருந்ததோ அதே அளவுக்கு ஆஹ் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே நைட். அதனால் அதில் என்னையும் சகிச்சுக்கிட்டு இந்த வேலையும் செஞ்சதுக்கு என்னோட மொத்த டீமுக்கு என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் மெயினாக என்னுடைய மெய்யழகன் படத்தோட கதாநாயகிகள் ரெண்டு பேருக்கும் அஹ், அவங்கள பற்றி ஒன்று சொல்லணும். அஹ், தேவதர்ஷினி மேம், ஆக்சுவலாக இந்த படத்தில் அவங்கள காஸ்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நைன்டி சிக்ஸ் படத்துலேருந்து யாரையுமே இந்த படத்தில் காஸ்ட் பண்ண வேண்டாம், அது ஒரு ம- அதோட சாயல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணோம், கடைசியில் முடியல. எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அதனால் கடைசியில் நாங்கள் அவங்களே தான் கேஸ்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ரொம்ப நன்றி ma'am. It's it's a memorable, I mean it's a memory for me actually. And Sridivya, அவங்கள வேற ஒரு கேரக்டருக்காக நான் ஃபஸ்ட்டே அப்ரோச் பண்ணேன். பட் இதே படத்தில் ஒரு தங்கச்சி கேரக்டருக்கு அவங்களால அதை பண்ண முடியல. இருந்தாலும் விடலை. திரும்ப அடுத்தது ஒரு ஒரு ஆறு மாதம் கழித்து இன்னொரு ரோலுக்கு போய் அப்ரோச் பண்ணோம். அவைலபிளாக இருந்தாங்க. அது இவங்க ரெண்டு பேருமே இந்த ரோலை எவ்வளோ அழகாக பண்ணாங்கங்கிறத நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். Thank you so much. அடுத்தது இப்போ ரிலீஸ் நெருங்க நெருங்க எனக்கு கார்த்தி சாரும் அரவிந்த் சாரும் ரெண்டு இண்டிவிஜுவல்ஸாக எனக்கு தெரியல. எனக்கு அது ஒரு எனக்கு ஒரு ஒரு இதாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா படத்தில் அப்படி தான் இருக்குது. ஒரு பாட்டே நாங்கள் அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட இதில் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி தான் இருந்தது. ஆக்சுவலாக ஷூட்டிங் முடிய போகிற ஸ்டேஜில் வந்து அப்போவே நாங்கள் மொத்த டீமுமே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இவங்கெல்லாம் வரமாட்டாங்கல்ல, இவங்களை எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே. அண்ட் இந்த படம் எதை பற்றி பேச போகுது அப்படின்னா, இப்போ சமீப காலமாக வந்து வெறுப்பு, எதிர்மறை சிந்தனைகள் வந்து ரொம்ப ஒரு நடைமுறை ஆயிடுச்சு, ஒரு வழக்கம் ஆயிடுச்சு. ஸோ அதை வேண்டாம், அதை விடுங்கன்னு சொன்னால் நம்மளால் விட முடியாது. ஸோ வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் அதை நம்ம அதை நகர்த்த முடியும். அது வேறு ஒன்றுமே கிடையாது, அன்புங்கிற ஒரே விஷயந்தான். இந்த படம் அதை பற்றி மட்டும்தான் பேசும், அன்புங்கிற ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னு தோணும், உங்கள் உறவுகளை போய் பார்க்கணுன்னு தோணும், சிலரை சிலர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணும். அதனால் வர செப்டம்பர் இருபத்தேழு உங்கள் எல்லாரையும் நான் வந்து திரையரங்கில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Firstly, I'd like to thank uh, Prem sir for uh, writing such a beautiful story. இவ்வளோ ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்ன நினச்சி என்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி. அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை. Uh, என் வாழ்க்கையில் நடந்த கதை. அதை நான் வந்து இப்போ இப்போ சொல்ல முடியாது. டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன். பட் என்னை ரொம்ப பாதித்து அஹ், இன்னும் பாதிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு, நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு. அப்போ கார்த்திகிட்ட திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்த. எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன், அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன். இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது. ஆம், அதே மாதிரி two D Suriya, Joe, Rajasekar and the entire production team, அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக and also to have executed it so well. And என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி, enjoyed working with you. நீங்கள் காலேஜில் பார்த்தேன்னு சொன்னீங்க, எத்திராஜா எத்திரா Okay, and Sri Divya, thank you so much for working. And work பண்ண எல்லாரோடையும், ராஜ்கிரண் சார் அண்ட் மற்ற நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் இங்கே இல்லை, பட் என்ஜாய்ட் ஒர்க்கிங். அண்ட் யாரையும் மறந்துட்டேனே, நடித்தவங்க, என் கூட நடித்தவங்க யாரோ மறந்துட்டேன். கார்த்தி, அஹ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஆம், என்ன சொல்கிறது, இதில் ஒரு படத்தில் மட்டும் இல்லை, I think outside the film ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஆம், ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார், ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இவர் வந்து என்ன என்ன சொல்கிறது, ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக. அண்ட் அஃப்கோர்ஸ் பிரேம் சாரோட டிரெக்ஷன் டீம் அண்ட் மகி சார் உங்களோட டீம், டிஓபி டீம் எல்லாருமே I think we all enjoyed working together. ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம். அஹ் அதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு. So thank you very much. And Sakthi sir, நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க. ஆம், உங்களை அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு, பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது. ஆஹ் அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷனல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன். அண்ட் வரணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
இப்ப பஸ்ல எல்லாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்ல போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிங்கிளா பக்கத்துல யாராவது வந்து வந்து உட்காருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆமா அப்புறம் எந்த ஊருக்கு போறீங்க, ஆஹ் அந்த ஸ்டாண்டிங் வந்துருமா, என்ன சாப்பிட்டீங்க, நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டே இருப்பாங்க. இப்ப எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று விடுவோம் தெரியுமா? அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது. தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி, அதாவது ஏதாவது ஒண்ணு கேட்டா இருக்கு, ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்,
கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருந்தது பார்க்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார்? அதே மாதிரிதான்.
அதே அதே மாதிரி தான்.
அதே தானா? அட கடவுளே, வெள்ளேந்தியாவே வளர்த்துட்டாங்க சார். அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க
அவர் நிறைய சொல்லுவார், நான் அவ்வளோ கேட்கறது இல்லை என்ன சொல்லுவார்.
சார்? பாதி வந்து வரீங்களா வந்து சொல்றீங்க.
நிறைய சொல் இல்லை, அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், என்னை பற்றி ஏதாவது சொல்லுவார். இப்போ நான் சொல்லி தானே ஆகணும், எனக்கு நான் அவரை பற்றி சொல்கிறேன் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு ரிட்டர்னுக்கு ஏதாவது ஒன்று வந்து சொல்லி, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க.
எதுவும் நம்ப மாட் சார், அத்தனையும் உண்மையாதான் சார் இருக்கு.
இல்லை, நான் சொல்றது உண்மை. இப்போ அவர் வந்து அவர் கொடுக்க போது வந்து ரியாக்ஷன். இப்போ நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார், இல்லாட்டி மேடையில் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பாரு. இப்போ என்னை பற்றி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணணும், ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்றதுக்காக வந்து சொல்லுவார்.
ஓ, இப்பவே டிஸ்க்ளைமர் போட்டீங்க நீங்க.
இல்லை, எனக்கு தெரியும் என்ன நடக்க போகுது.
ஓகே, அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் இருந்திருக்கா சார்? நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்து எப்படி நச்சு பண்ற மாதிரி
இல்லை, ஆக்சுவலாக அந்த டீசரில் வர விஷயம் தான் படம் இல்லை.
ஆ
அந்த டீசரில் வர அந்த சீக்வன்சஸ், அது அது டீசர், அது வந்து ஒரு ஒரு போர்ஷன் தான்.
டீசர்ல ஒரு அவ்வளவுதான்.
இன்னும் நிறைய டெப்த் இருக்கு ஃபில்முக்கு.
ஓகே,
அண்ட் அது மட்டும் இவர் என்னை இரிட்டேட் பண்ணுறது மட்டும் இல்லை film.
எங்களுக்கு அவ்வளவுதான் சார் காமிச்சாங்க, அதனால அதுலேருந்து நாங்க வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம். அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, ரசிக்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம், ஒரு பிள்ளை, நல்ல பிள்ளை, எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளையை பத்தி, அந்த மாதிரி தான்.
Correct.
And நீங்க வந்து அதாவது நாங்க முதல்லயே சொன்னோம், பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்போ ப- பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க. How special this is to யூல?
No, this is a very special film for me. இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I think நான் நைன்டீன் நைன்ட்டியில் ஆரம்பித்தேன். Very very few films have given me this kind of positivity and this kind of இது. So it's very special. I think Prem is a creator, so all credit to.
Okay, சரி, நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் சார்.
சொல்லுங்க.
எல்லாருமே வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ள, அரவிந்த் சாமி, இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு? அதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அவங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியாதுன்னு தோணும்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இல்லை, நிஜம், நிஜம் அதான்
ஆ? நிறைய பஸ்
அதான் நிஜம். அவர் பாரு, ஆட்டுற தலையாட்டுறாரு பாருங்க.
என்ன ஆமா ஆமா என்ன இல்ல, எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த மாதிரி இல்லையே, இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட, ஓ காட் நாம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையேன்னு எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க.
அவர் அக்ரி அக்ரி பண்றாரு பாருங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க
இல்லை, அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன்னு நம்பிடுறாங்க.
சார்? இப்பவும் அப்படிதான் சார் இருக்கீங்க, எப்படி பார்த்தாலும் நாங்க போஸ்டரே அப்படி பார்ப்போம் சார்.
சினிமால அந்த அந்த சினிமால அந்த மேஜிக் இருக்குல்ல, நிறைய பேர் வந்து சினிமால பண்றதை பார்த்துட்டு அவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்கல்ல.
சரி, சீக்கிரட்டா சொல்லுங்க, அப்படியே வந்து அப்படி இருக்கு, உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க, என்ன பண்றீங்க அப்படி?
அது மாதிரி தான் எனக்கும். இல்லை, நிறைய விஷயம் தெரியாது. அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்றதுக்காக சொல்றேன்.
ஓகே, ஆ அப்படி போட்.
என்ன மாமா சௌக்கியமா? நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் குடும்பத்தோட இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கீங்க. So happy to see all of you. பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ஆம், ஒவ்வொருத்தரும் பேசும்போது மெய்யழகன் எவ்வளோ ஸ்பெஷல் எவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதிச்ச படம். அந்த கதை மட்டும் இல்லை, அந்த கதையை வந்து அவர் பிரசன்ட் பண்ண விதம், அதுல இருந்த இசை, அதுல இருந்த உரையாடல், அதுல ஒரு வார்த்தை தப்பா இருந்தா கூட அந்த படமே ஒர்க் ஆகாது. அப்படி வந்து இழைச்சு இழைச்சு பண்ண ஒரு படம். அந்த படம் பார்த்துட்டு நான் பிரேம் சார்கிட்ட கூப்பிட்டு நான் பேசியிருந்தேன். பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க. ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி நிறைய படங்கள்ல கிடைக்கிறது இல்ல. பெரிய வெற்றி படங்கள்ல கூட அது அமையறது இல்ல. பட் இந்த படத்துல இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத ஒவ்வொரு காட்சி அவ்வளவு அழகா இருக்கும். அவர்கிட்ட கூப்பிட்டு பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜேபிஎம் டைரக்டர் ஞானவேல் சொன்னாரு, ஏங்க உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு, உங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு, பயப்படுறாருன்னு மட்டும் சொன்னாரு.
இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதை வேற எழுதி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. உடனே டபார் நானே மெசேஜ் போட்டேன், வேற யாருக்கும் போயிடக்கூடாது, நமக்கு வரணுங்கிறதுக்காக. ஸோ அவருக்கு மெசேஜ் பண்ணி சொன்னேன், நம்ம மீட் பண்ணலாமா, எனக்கு இந்த கதை ரெடியா இருந்தா கொடுங்கன்னு சொன்னேன். அவர் வந்துட்டு ஒரு புக்கு கொண்டு வந்தாரு. இந்த புக்கை கொண்டு வந்து இந்த புக்கை மட்டும் நீங்க படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. சரிங்க அண்ணா, இப்ப நடுவில் நீங்க வேற எதுவும் படம் பண்ணலையா அண்ணா? நைன்டி சிக்ஸ் முடிச்சுட்டு ஆறு வருஷம் படம் பண்ணலைங்க அந்த மனுஷன். எப்படி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சாங்கன்னு தெரியல இவரை, இல்ல ப்ரொடியூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல. பட் அதுதான் பிரேம். ஒரு பணம் புகழ் பின்னாடி ஓடுற ஆள் இல்ல, அந்த ஆர்ட்டுக்காகவும் அந்த எழுத்துக்காகவும் மட்டுமே இருக்கிற ஒரு அபூர்வ சில மனிதர்கள் இருப்பாங்களே, அந்த மாதிரி பொருட்காட்சியில வைக்கிற பீஸ் இவரு. அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸ்கிரிப்ட் படிச்சேன். படிக்கிறதுக்கு ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு. ஏன்னா அப்புறம் கண்டினியூஸா ஷூட்டிங்ல இருந்தேன். அந்த புக்கு படிக்கும் போதே ஒரு ஆறு இடத்துலயாவது கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்கு. ஐயோ பேப்பர் நனைஞ்சிருச்சேன்னு சொல்லி நான் திருப்பிட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சுட்டேன். எனக்கு வந்து அந்த அந்த புக்கை பத்தி என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா மனசுக்குள்ள வந்து சக்தி சொன்ன மாதிரி அவ்வளோ உணர்ச்சிகளை கொண்டு வருது. நான் தேங்க்ஃபுல்லி நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் தான். நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துல இருந்து வந்தவங்க. நான் சென்னையில படிச்சிருக்கேன். பட் என்னோட ஹாலிடேஸ் ஃபுல்லா கிராமத்துல தான் இருக்கும். இந்த படம் வந்து இந்த புக்கு படிக்கும் போது எனக்கு இருந்த உணர்வு என்னன்னா, இது தமிழ்நாடு, இது நம்மளுது இல்லை, இதுதான் நாம இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டே இருந்துச்சு. அது கரெக்டா கோவிடுக்கு அப்புறம். I think இந்த படம் கூட, இந்த புக்கு கூட கோவிட்ல எழுதின புக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கோவிட் வந்து அந்த பீரியட் நம்ம எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கு. நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க, அப்பா அம்மா கிட்ட பேசுறோமா, அண்ணன் தம்பி கூட பேசுறோமா, நம்ம சொந்தக்காரங்க கூட பேசுறோமா, நம்ம ஊருக்கு போறோமா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறோமா, அந்த தேடல் எல்லாருக்கும் இருந்துட்டே இருக்கு. நான் இப்ப வந்து சென்னையில ஒரு தீபாவளி பொங்கல்னா சென்னை காலி, இங்க யாருமே இருக்கிறது இல்ல. டோல்கேட்ல போய் நின்னோம்னா அத்தனை வண்டி நிக்குது, எல்லாரும் ஊருக்கு தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு, நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டுறக்கூடாதுங்கிற தேடல் இருக்கு. அதை மிக கச்சிதமா கேப்சுலேட் பண்ற படமா நான் மெய்யழகன் பாக்குறேன். அண்ட் இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒவ்வொருத்தரா வந்து பிசினஸ்ல பாக்குறாங்க, அப்ரிஷியேட் பண்றாங்க. எப்படிங்க அந்த கதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னாங்க. ஏன் இவ்வளவு கமர்ஷியலான ஒரு படம், இது ஏங்க நான் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேன். ஆக்ஷனும் காதல் காட்சி மட்டுமே கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுல வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது. ஸோ அந்த வகையில் இந்த படம் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் மேட்டருக்கு வரேன். அவர் என்னமோ என்ன அண்ணன்ட்டாரு, அருண் சாமி சார்.
இல்ல இல்ல ஆ, ஆ, அண்ணன் என்ன சொன்னாரு?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஏன் சார் அதுல வேற வந்து இவ்வளவு பிரஸ் இருக்காங்க, கையெல்லாம் வச்சு மிரட்டுறாரு, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு, பயமா இருக்கு எனக்கு.
அண்ணன் என்ன சொ நம்ம அவர்கிட்ட வருவோம் இப்போ.
ஆஹ் என்னன்னா எனக்கு வந்து கைதி வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ, இது இந்த பஞ்சாயத்தை தீர்க்க வேண்டியது இருக்கு.
ஏன்னா ஃபுல்லா நைட்லயே ஷூட் பண்ணோம், ஃபுல் நைட் ஷூட்டிங்கு. லோகேஷ் கொன்னு எடுத்துருவான், டெய்லி ஃபைட் வேற. இந்த படத்துல வந்து மறுபடியும் ஃபுல் நைட் ஷூட்டிங்கு. ஆனா நல்லபடியா ஒரு ஃபைட்டு கிடையாது படத்துல. அதனால ஃபைட்லாம் எதிர்பார்த்து வந்துடாதீங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு நைட்லையும் அருண்சாமி சார் கூட உட்காந்து நாங்க பேசிட்டு இருந்த விஷயங்களாகட்டும், ஏன்னா அவரே பேசிட்டு இருந்தாரு, நான் கேட்டு இருந்தேன்னு சொன்னா அவர் கோவப்படுவாரு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருந்தோம். அஹ் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார்லாம் வந்து அஹ், ஒரு கதையை ஓகே பண்றது அவ்வளவு பெரிய விஷயம். அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம், இந்த படத்துல இந்த கதை அதுல எழுத்துல இருக்கிற ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னாலே போதும், அதான் பெரிய விஷயம்னாரு. ஸோ நானும் அரவிந்த் சாமி சார் நாங்க பேசும்போது இந்த சீன்ல இருக்கிற இந்த அழகு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும், அதை ஒரு செக் ஒரு சின்ன பெசகு கூட மிஸ் பண்ணிடாம கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறதான் I think எங்களோட கான்வர்சேஷன் மோஸ்டா அதை பத்தியே இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அருண்சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர் ஒரு வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு. அவர் வில்லேஜ் பாய் மாதிரி அங்க இருக்காரு, யார் சொன்னாலும் ஒத்துக்க முடியாது. நான் இன்ன வரைக்கும் ஒத்துக்கல. ஆனா அவருக்கு அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்கு, அவ்வளோ ஒரு மெமரிஸ் இருக்கு. ஆஹ் தஞ்சாவூர்ல போய் அங்கேயே இருந்து ஆஹ் அந்த படம் ஃபுல்லா நாங்க ஷூட் பண்ணது. அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன், எங்க தஞ்சாவூருக்குன்னு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். இல்லைங்க, சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூர்ல பேசுதான் சுத்தமான தம் த- தமிழ், மத்த எல்லா ஊர்லயும் ஆக்சென்ட் இருக்கும், பட் சுத்தமா கிளீனா இருக்கிறது தஞ்சாவூர் தான் சொன்னாரு. அப்ப அங்க ஒரு தமிழ் டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து எங்களை விட்டாங்க. அவங்க ஏய் வாப்பா அப்படின்னாங்க. ஓ, இதுதான் தஞ்சாவூரா, நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதாவது வெள்ளந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம அப்படி அப்படி அன்பை கொட்டுறது இருக்கு இல்லையா, அது அந்த ஒரு செகண்ட்ல புரிஞ்சுது. அது அதை புடிச்சுக்கிட்டு தான் படம் ஃபுல்லா நான் டிராவல் ஆனேன்னு சொல்லலாம். அண்ட் பாலா சார் ஒரு இடத்துல அழகா சொல்லியிருந்தாரு, ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுறதே ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி வந்து முன்ன ரொம்ப நாளுக்கு அப்புறமா சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும், அதுல அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்க முடியும். அதை வந்து எப்படிதான் அந்த மனுஷன் எழுதினாருனே தெரியல, அதுவும் ஆறே நாள்ல எழுதுனேன் அப்படின்னு சொல்றாரு. இது என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோல எழுதின ஒரு கதைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் நடிச்சது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போது. It will be another special film. Ninety six எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபில்மோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்மா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் முக்கியமா கோவிந்த் வசந்தா மியூசிக் பத்தி சொல்லணும். நைன்டி சிக்ஸ் காதலே காதலே வந்து இன்னைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சிருக்கிற ரிங் டோன் வந்து காதலே காதலேன்னு அந்த பாட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி அவன் ஊருக்கு போகும்போது இந்த படத்தோட பாட்டை கேட்டுட்டு போகாம இருக்க மாட்டாங்க. அண்ட் அகைன் கமல் சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும். அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்றதா, அவர் பாடி கொடுத்தது அந்த படத்துல வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. ஸோ கமல் சார், நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் உங்க எல்லாரும் முன்னாடி நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த கதை அழகா வந்து சேரணும் அப்படிங்கும்போது நைன்டி சிக்ஸ்ல இருக்கிற எல்லா ஒவ்வொரு பொக்கிஷம், ஒவ்வொரு ஆ- ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே அந்த படத்துக்குள்ள வந்தது. மகி வந்ததாகட்டும், இல்ல கோவிந்த் வசந்தா வந்ததாகட்டும், எடிட்டர் ஆகட்டும், அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த- இந்த கதையே அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிச்சு. அந்த கதை என்னென்ன தேவையோ அதை ஒவ்வொன்றா செதுக்கிக்கிச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் அதை பார்க்குறேன். So it's very very special for all of us. And two D ஆஹ் அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது, இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாம கரெக்டா வந்துரும், கரெக்டா கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த வகையில இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசா வந்திருக்கு இல்லையா, அந்த ஒரு வடிவம் இருக்குல்ல, அது I feel it's very very special.
Sir,
Yes,
தோ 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 பாருங்க
thank you, thank you, thank you.
Sir. நாங்க வந்து ஒவ்வொரு கிராமத்து கதையிலும் நாங்க ரசிச்சது வந்து நீங்க அந்த எடுத்து பேசுற ஸ்லாங் தான். நீங்க இப்ப சொல்லிட்டீங்க ஸ்லாங்லாம் கிடையாது, இதுதான் வந்து நார்மலா சூப்பரான ஒரு தமிழ், அதை வந்து நான் பேசியிருக்கேன்னு. என்ன மாமா சௌக்கியமாவா நாங்க கேட்டுட்டோம். தஞ்சையில இருக்கிற அந்த எப்படி பேசுனீங்கிறது எங்களுக்கு கேட்கணும்ல. ஒரு ரெண்டு டயலாக் அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா
இல்ல, அது எடுத்து சொன்னா அப்புறம் சென்சார் இருப்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறது வந்து
பரவாயில்ல, சொல்லுங்க, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி பீ போட்டுக்கலாம்.
அதான் அத்தான் அத்தான்னு படம் ஃபுல்லா வந்து அருண் சாமி சார் அத்தான் அத்தான்னு பேசிய கொன்னு கொலை எடுத்துட்டேன் நான். அதுல ஒரு சீன்ல வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அவர் பர்ஸ்ல நிறைய காசு இருக்கும். இவ்வளோ காசை யாராவது பேக்ல வைப்பாங்களா? பர்ஸ்ல தானே வைக்கணும். அவர் வேற சாப்பிட்டு இருக்காரு, அவர் எழுப்பணும். எப்படி எழுப்புறது? அதான் கொஞ்சம் சூத்தாம்பட்டையை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ்ல வச்சு விடணும். அந்த வார்த்தை எனக்கே புதுசா இருந்துச்சு. இப்படிதான் பேசுவாங்களா? இல்ல இல்ல எங்க ஊர்ல இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா, எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாம ஃபில்டர் இல்லாம, நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல, அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோன்ல இருக்க ஒரு கேரக்டர்.
ஆமா,
நம்ம ஊர்ல பொதுவா ரொம்ப நல்லவனா இருக்கிறவன், பாசமா இருக்கிறவனை வந்து ஏமாளின்னு சொல்லிடுவோம். ஆனா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்புல இருந்து மாறாம இருக்கிற கேரக்டர் இருக்கு இல்லையா. சோ அதுதான் அந்த கேரக்டர்.
I think
அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு அவரு. சோ அதுல அவருக்கு தான் எல்லா பெருமையும்.
fits like a glove sir. Karthi sir அந்த மாதிரி தாங்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டாலஜிக் கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலியமா குடிக்க கொடுக்கறத நைன்டி சிக்ஸ்லேயே வந்து பார்த்தோம் இல்லையா?
யா
ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடின உடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்கள் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
வச்சிருக்காரு ராஜா சார் மியூசிக் இல்லாம இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு. அது ரொம்ப அழகான ஒரு சுச்சுவேஷன்ல வரும். அதனால நீங்க அதை படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யா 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 அண்ட் வந்து நான் கேட்டேன், ஏங்க இது வந்து அபவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், டுவெண்ட்டிஸ்ல இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கதை பிடிக்குமான்னு கேட்டா, இல்லைங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சின்ன சின்ன பசங்க கிட்ட படிக்க ஆரம்பிச்சேன்.
டெஃபினட்டா டெஃபினட்டா சார்.
அட பாவிகளா, நீங்க இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருக்கீங்களா, நான் எந்நேரமும் போன்குள்ளேயே இருக்கோம், எங்களுக்கு இந்த அவுட்டோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க. ஏன்னா இங்க எல்லாருமே சிங்கிள் சைல்டு ஆயிடுச்சு. ஸோ அப்ப அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களும் இல்லாம போயிடுது, கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது ஆஹ், அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நான் நம்புறேன். Yeah.
Okay, so நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பண்ண ஒரு தெரப்பி மாதிரி நாங்கள் போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை. அண்ட் சரி, ஏதோ உங்களை ரொம்ப தொல்லை பண்ற தொல்லை பண்றேன்னு சொல்லிட்டே இருந்தாரு அவரு, படத்துல இருக்க மாதிரியே தொல்லை பண்ண. என்ன அப்படி தொல்லை பண்ணீங்க?
என்னங்க, நைட் ஷூட்டிங் போயிட்டு வருவோம். நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயிற்றுல தூங்க முடியுமா? தூங்க முடியாது. காலைல சாப்பிடணும். இவர் தூங்குறேன் தூங்குறேன் பாரு. அப்புறம் காலைல எழுப்பி வாங்க சார் சாப்பிட போலான்னு சொல்லி சாப்பிட்டு போய் தூங்க வச்சிருவேன். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மணிக்கு எனக்கு பஸ் வரும், அவர் தூங்கிட்டு இருப்பாரு. திரும்ப ஒரு மணிக்கு எழுப்பி வாங்க லஞ்ச் கம்பெனி கொடுங்கன்னு கூட்டிட்டு போவேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொல்லைகள் தான்.
சின்ன ஒரு மணிக்கு ஒரு மனுஷனை தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டு அஹ், சாப்பிடறதுக்கு அதுவும் அப்படின்ற.
இல்லைங்க, இந்த படத்துல அட்வான்டேஜ் என்னன்னா சாங், ஃபைட் இந்த பிரச்சனை எல்லாம் இல்லை. ஸோ டயட்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. காரைக்குடியில வேற தங்கியிருக்கோம், சாப்பாடுக்கு சொல்ல வேணுமா? அதனால ரெண்டு பேருமே ஃபுடிஸ், ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். மகி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, திண்டுக்கல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனாரு. பேர் சொல்லலாம் இல்ல சார், பொன்ராம். காலையில எட்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா? காலையில எட்டு மணிக்கு பிரியாணி, அதாவது தம் திறந்த உடனே சார் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு.
இல்ல,
நன்றி சார்.
நல்லா சாப்பிட்டிருக்கீங்க நீங்க.
நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா ச- இல்லைங்க, நாங்க சந்தோஷமா வேலை செஞ்சுதானே மக்கள் சந்தோஷமா படம் பார்க்க முடியும்.
பிரியாணி எப்படி சாப்பிடுவீங்கன்னு நாங்க பார்த்தது இல்லையா?
அதனால நாங்க ரொம்ப ஹாப்பியாவே இருந்திருக்கோம்.